நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான kothamalli pickle தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. சாதம், இட்லி, தோசை, அதுக்கப்புறம் ஊத்தாப்பம், பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஈவன் தினை, வரகு எல்லாத்துக்குமே நம்ம அதை வேக வச்சுட்டு இதை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு புளி வந்து நம்ம ஊற வைக்கணும். ஒரு லெமன் சைஸ் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இதுக்கப்புறம் வெந்தயம், கடுகு, கொத்தமல்லி, ஜீரகம் இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுதான் ப்ரிசர்வேட்டிவ்ஸாக நமக்கு இருக்கும். வினிகர் எல்லாம் இது கிடையாது. இது ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் அரைக்கணும். இல்லை அப்படின்னா ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். இது தனியாக வச்சிடலாம். இதுக்கப்புறமா ஒரு கொத்து கொத்தமல்லி. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தேவையில்லாதெல்லாம் எடுத்துட்டு இதில் ஏதாவது பார்த்தீனியம் மாதிரியெல்லாம் இருக்கும், அது வந்து நம்ம போடக்கூடாது. அதுவும் கொத்தமல்லி மாதிரியே இருக்கும். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் வரமிளகாய், இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நல்லா கரகரப்பாக முதல்ல அரைக்கணும். ஸோ இஞ்சி வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம், அதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கொத்தமல்லி 1 கப் போட்டுக்கலாம். சாரி, கறிவேப்பிலை 1 கப். அதுக்கப்புறமா கொத்தமல்லி ஒரு பஞ்ச் அப்படியே ஒரு கொத்து போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டு புளி ஊற்றிட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கணும். தண்ணி தேவையில்லை, தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி நமக்கு திக்காக இருந்தால் தான் அந்த பிக்கிள் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் எண்ணெய் வந்து ஒரு 1/4 கப் ஊற்றிக்கலாம். எண்ணெய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய். இதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டுட்டு இது நல்லா லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுக்கணும். இது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற மெத்தட். இதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வரமிளகாய், பெருங்காயம், பூண்டெல்லாம் போட்டு இதையும் நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கினா மட்டும்தான் ஒரு வாரம் வச்சுருக்கும் போது இந்த ஊறுகாய் கெட்டு போகாது. இதில் சின்ன வெங்காயம் நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. காரம் பிடிக்கிறவங்க 2 ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை வந்து போட்டுரும். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு தண்ணியெல்லாம் தேவையே இல்லை. இதை வந்து நல்லா வதக்கணும். கிட்டத்தட்ட நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா நம்ம பச்சையாக தான் போட்டிருக்கோம் கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம். ஸோ பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம வதக்கணும். அது பேனில் ஒட்டாமல் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலெல்லாம் ரொம்ப ரிலீஸ் ஆகாது. ஏன்னா நம்ம 1/4 கப்பு தான் போட்டிருக்கோம், அதை விட குறைவாக தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் 2 வாரம் நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னா நல்லெண்ணெய் வந்து நீங்கள் அதிகமாகவே கூட ஊற்றலாம். நீங்கள் வந்து சாதம் மட்டும் போட்டுட்டு சாதமோ திணையோ போட்டு வேக வச்சு எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் இதை மட்டும் நீங்கள் போட்டு சாப்பிட்டா போதும், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் திரண்டு வந்துட்டுருக்கு.
இதே மெத்தட் தான். உங்களுக்கு 2 நாள் தான் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் ஆயிலெல்லாம் ஊற்றாதீங்க, அவ்வளோ ஒரு 2-3 ஸ்பூன்லேயே முடிச்சுக்கலாம். இப்போ நமக்கு எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு திக்காக வந்துடுச்சு. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் போடலாம், இஞ்சியை ஸ்கிப் பண்ணலாம், நீங்கள் பூண்டு மட்டுமே வச்சு செய்யலாம், இல்லை பூண்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் செய்யலாம். இப்போ எனக்கு ரொம்ப ட்ரை ஆனதுனால எக்ஸ்ட்ரா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் விடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து எடுத்து ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து இதுக்கு ஆப்ஷனல்னு சொல்ல முடியாது, நீங்கள் போடலன்னா நல்லா இருக்காது. ஆனால் பிடிக்காதவங்க அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. வெல்லம் எதுக்காக அப்படின்னா அந்த புளியோட ஃப்ளேவரை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் போடுறோம் நம்ம வெல்லம். ஸோ இந்த ஸ்டேஜ் வரும் நமக்கு. அந்த புளி தொக்கெல்லாம் நம்ம பண்ணுற மாதிரி, புளி சாதத்துக்கு தொக்கு பண்ணுற மாதிரி இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இது ஆறணும். இதே வந்து புளி தொக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் Uthami Kitchen இல் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லஞ்ச் பாக்ஸாக கூட நம்ம கொடுத்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக கூட நீங்கள் பண்ணலாம். இதை வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அது கூட கொடுத்து விடலாம். ஈவன் சப்பாத்தி பராத்தாக்கும் இது ரொம்ப பர்ஃபெக்டான ரெசிபின்னு சொல்லலாம். கருவேப்பிலையெல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப நல்லது கூட. கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு. நான் வந்து கடைசியாக இருக்கிற ஒரு டேபிள் ஸ்பூன் வச்சு உங்களுக்கு எப்படி வந்து ரைஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சி கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ப்ரோட்டீன் எல்லாம் வேணும் அப்படின்னா பன்னீரை வந்து வதக்கி இதோடு சேர்த்து போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்கும், அதுலேயும் நிறைய ரெசிபிஸ் போட்டு.